அனைத்து பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிறப்பான தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பெயர்ச்சி வாக்கிய முறைப்படி எப்படி இருக்கும், எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு, குரு எந்தெந்த ராசிக்கு என்ன நிலைமையில இருக்காரு, அவர் என்னென்ன பலனை கொடுக்க போறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வாக்கிய முறைப்படி வருகிற சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 1:24க்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இதுல எப்போதுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாரு, அதோட ஒரு சில நேரம் இருப்பாங்க. இந்த டைம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசியில இருந்து சித்திரை மாசம் 28ஆம் தேதி மிதுன ராசிக்கு வராரா, அதுக்கு அடுத்து என்னன்னா புரட்டாசி மாசம் 22ஆம் தேதி ஆங்கில தேதி வந்து 8/10/2025 புதன்கிழமை 6:55 கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி அங்கேயே இருக்கிறது இல்லை. அப்புறம் என்ன பண்றாரு, மார்கழி மாசம் 6ஆம் தேதி 21/12/2025 ஞாயிற்றுக்கிழமை 6:20 காலையில கடகத்துல இருந்து வக்கரமாக மிதுன ராசிக்கு மீண்டும் பயிற்சி ஆயிடுறாரு. அப்ப கிட்டத்தட்ட இந்த வருடம் மட்டும் 3 பலன்களை சொல்ல வேண்டியது இருக்கு. 3 ராசிக்கு உரிய பலன்கள் மாறி மாறி வரும். டக்குன்னு 5 மாசம் கழிச்சு கடக ராசிக்கு பயிற்சி ஆயிடுறாரு. அப்ப எப்படின்னாக்கா ஒரு நிலையான பலன்கள் இருக்குமா அப்படின்னாக்கா ரொம்ப குறைவு. அப்ப அதுல இருந்து ஒரு 2 மாசம் கழிச்சு திருப்பியும் வக்கரமாக மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. ஆக ஒரே மாதிரி பலன்கள் வர்றது வாய்ப்பு ரொம்ப குறைவு. சரி, குரு பெயர்ச்சி வச்சு எப்படி பலன் சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப அவங்கவுங்க சந்திரனுக்கு கோச்சார குரு எந்த ராசியில வர்றாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதாவது ஜென்ம, அதாவது குரு சந்திரன் இருக்கிற ராசிலேயே வந்தா அதுக்கு ஜென்ம குருன்னு பேர். இப்ப சந்திரன் நிற்கும் ராசியில இருந்து 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்துல குரு இருந்தார்னா அவங்களுக்கெல்லாம் அமோகமான காலம்னு பேர். அப்ப மற்ற இடங்கள் எல்லாம் அவ்வளவு திருப்தியான அமைப்புல இல்லை. இப்ப நம்ம இந்த குரு வந்து இருக்கும் ஸ்தானத்துக்கும் பலன் கொடுக்க போறோம். அவர் பார்க்கறத வச்சும் அதுல அதன் மூலியமா ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா அப்படின்றது 2 விஷயத்தையும் பார்க்க போறோம். ஏன்னா பார்வையை வந்து அதிகமா நம்ம கணக்கு எடுக்க வேண்டியது இல்லை என்றாலும் கூட ஒரு மோசமா ஒரு பலகீனமான அமைப்புல உட்கார்ந்து இருக்கும் போது பார்வையினாலாவது ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா, அல்லது வேற யார் மூலியமாவது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். மகரத்தை மட்டும் ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துட்டு அப்புறமா நம்ம உள்ள போகலாம். மகர ராசி அப்படின்னா அது வந்து முதலைகள் வாழும் ராசி. அதாவது முதலையத்தான் சின்னமா வச்சிருப்பாங்க. இது என்ன பண்ணும்னா எத்தனை நாளைக்கு வேணாலும் பட்டினி கிடக்கும், கவலையே படாது. இன்னைக்கு நமக்கு வந்து நம்ம பட்டினி, நமக்கு ஒண்ணுமே கிடைக்கலையே அப்படின்னு வருத்தமோ அப்படியே ரொம்ப சோர்வடைகிறதோ எதையை பத்தியும் கவலைப்படாது. எதற்காக காத்து கொண்டு இருக்கிறோமோ அந்த இறைக்காக காத்து கொண்டே இருக்கும். கண்களை கூட விழித்து பார்க்காது. ஏதாவது சவுண்டு கேட்டால் தான் விழிச்சு பார்க்கும். அது மாதிரி ஒரு எல்கையை நோக்கி பயணப்படக்கூடிய ராசிகள்ல 12 ராசிகள்ல யாரு மிக முக்கியத்துவம் படைச்சவங்கன்னா மகர ராசிக்காரவங்க தான். அவங்க எதை எண்ணுகிறார்களோ அதை மட்டுமே ஃபோக்கஸ்ல வச்சிருப்பாங்க, வேற எந்த கவனமே இருக்காது. ஏன்னாங்க அந்த அளவுக்கு ஒரு பெரிய தியான ஞானம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம் மகர ராசிக்காரவங்களை. மகர ராசி தோத்துட்டாங்கன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு பாருங்க. தோத்துட்டாங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு வகையில என்றா ஒரு நாள் அந்த தோல்விக்கு கொண்டாந்து வெற்றியை கொடுத்து அதை பதில் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு உடையவர்கள் அந்த மகர ராசிக்காரவங்க. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு குரு பெயர்ச்சியில எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா, ஆறாவது ராசியில குரு இருக்கிறதுனால கொஞ்சம் பொன்பொருள் சேர்க்கைகள்ல கொஞ்சம் மன வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். அதனால ஆறாவது ராசிக்கு வந்துருச்சே அப்படின்னு நீங்க நினைச்சிட வேண்டாம், கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. இது வந்து சத்தியமா முனி ஆறிலே இரு காலிலே தலை பூண்டதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா தானாக ஆறுக்கு தோஷம் உண்டு. அதாவது ஆறாம் இடம் வந்து அவ்வளவு பெரிய தோஷத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லி புலிப்பாணி பாடுவாரு. தானப்பா ஆறுக்கு தோஷம் உண்டு, தார்வேந்தர் பகையும் உண்டு, ரோகமும் உண்டு அப்படின்னு புலிப்பாண்டி சொல்வார். இந்த காலத்துல தரையில கிடக்கும் தங்கத்தை தன் கைப்பற்றி எடுத்தா பித்தளையா மாறிடுமா அப்படின்னு சொல்றாரு. தரையில தங்கம் தான் கிடைக்கும், வேற ஒருத்தர் எடுத்தா அது தங்கமா மாறும். ஆனா இவர் போய் எடுத்து பார்த்தாலும் அது பித்தளையா போயிருமா. அப்படி அந்த அளவுக்கு கொஞ்சம் பலகீனமான இடத்துலதான் இந்த குரு பகவான் இருக்காரு. அதனால எதிரி, கடன், வைத்திய செலவு, களவு போறது, திருடு போகக்கூடியது, ஏமாற்றம், இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆறுல இருக்க குருக்கு இருக்கு. இது போக சத்தியமா முனி இரு காலிலே தலை பூண்டதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தலைய அவரே கொண்டு மாட்டிக்கிட்டாராம். அது மாதிரி கால் வந்து ஒரு நேர நடக்க முடியாத சூழ்நிலைகள் இந்த மகர ராசிக்கு இருக்கு. காரணம் ஏதேனும் அடிபடக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால குழந்தைகள் தான் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். சரி, இவங்களுக்கு குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு? குடும்பஸ்தானத்துக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால குடும்பத்துல பெரிய பிரச்சனைகள்ல குடும்பத்துல இருக்க பிரச்சனைகள் குறையும். ஆனா தனம் அதிகமாக செலவு வரும். தம்பி தங்கைகளுக்கு எப்படி இருக்குனாக்கா வீடு வண்டி வாகனங்கள் வாங்குற யோகம் இருக்கு. தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தம்பிக்கு கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மகர ராசி குடும்பத்துக்குள்ள இருக்கு. சரி, அம்மாவுக்கு எப்படி இருக்கு? அம்மாவுக்கு ஒரு சில தொந்தரவுகள் இருக்கு, இருந்தாலும் அது பெருசா பாதிக்காது. கொஞ்சம் காலம் அப்படியே அமைதியா போய்கிட்டாக்க போதுமானது.
பூர்வீகம் எப்படி இருக்கு? பூர்வீக சொத்துக்களால் நன்மைகள் இருக்கு, ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. கடன் சம்பந்தமான விஷயத்துல அவமானமும் பிரச்சனையும் இல்லை. கடன் கேட்கறதுனாலையும் பிரச்சனை உண்டு, கடன் வாங்கினதுனாலையும் பிரச்சனை உண்டு. கலஸ்தரம் சார்ந்த விஷயத்துக்கு 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால கலஸ்தரத்துக்கு நிறைய சுப செலவுகள் செய்ய வேண்டியது இருக்கும். அதனால பொன்பொருள் சேர்க்கைகளை வாங்கி போடலாம். ரைட்டு. அதுக்கு அடுத்து ஆயில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எந்த விதமான பாதிப்பும் இல்லை, அதிர்ஷ்டங்கள் தான் உண்டு, எந்த தொந்தரவும் பெருசா இல்லை. 9ஆம் இடம் தந்தைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தந்தைக்கு தொழில மாற்றங்கள் உண்டு, இடமாற்றம் உண்டு, வேலைக்கு போனா வேலை இழப்பீடுகள் உண்டு. கொஞ்சம் கவனத்தோட இருந்துக்கிறது நல்லது. தொழில் பண்றதுல எப்படி இருக்குன்னா, தொழில்ல கடன் கொடுத்திருந்தாலும் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் தொழில் ரன்னிங்ல இருக்கும், பெரிய பாதிப்பை தந்துராது. லாபம் நோக்கும் சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்குன்னாக்கா, சகோதர சகோதரிகளுக்கு அவ்வளவு திருப்தியான பலன் இல்லை, கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள். 11ஆம் இடத்துக்கு வந்து கரெக்டா 8ஆம் இடத்துல குரு, உங்களுக்கு 6ஆம் இடத்துல குரு. அப்ப சகோதரனுக்கும் உங்களுக்கும் சகோதரிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள் பணத்தால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடம் எப்படி இருக்கு? சயன சுகங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா இருக்கு. பொதுவா வந்து இந்த மகர ராசிக்காரவங்க வந்து இந்த உத்திராட நட்சத்திரத்துக்காரவங்க கொஞ்சம் வீட்டுக்குள்ள குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் அமைதியாக விட்டு கொடுத்து போனீங்கன்னாவே நிறைய பிரச்சனை சால்வ் ஆகும். இது இந்த குரு பயிற்சிக்காக மட்டும் சொல்லலை, எப்போதுமே உங்களுடைய வாழ்க்கையில சொல்றேன். ஏன்னா எந்த இடத்துல கோவப்படணும், எந்த இடத்துல நிதானத்தை கவனிக்கணும் அப்படின்னு நீங்க கொஞ்சம் கவனிச்சு இருக்கணும். ஏன்னா இதுல அந்த உத்திராடத்தை மட்டும்தான் நம்ம ரொம்ப முக்கியமா சொல்லணும். அதுக்கடுத்து திருவோணம் அவிட்டம் பரவாயில்ல. அவிட்டை வந்து தொழில் மட்டும் பண்ணாம இருந்துட்டீங்கன்னா போதும். தொழில் முயற்சி உங்க பேர்ல பண்ணாம இருந்துட்டீங்கன்னாவே போதும். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால வழக்குகள் சார்ந்த விஷயத்துல ஈடுபட வேணாம். உடம்ப கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. முடிச்ச ரத்த தானம் பண்ணுங்க. பட்டமங்கலம் என்னங்க, பட்டமங்கலத்துல போய் நம்ம குரு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க கோயில் குளத்துக்கு ஓரளவுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு அங்கிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. இந்த வருடத்தை எளிமையாக கடந்துடலாம். ஏன்னா ரொம்ப பெரிய கஷ்டம் இல்லை. மே மாசத்துல இருந்து அக்டோபர் மாசம் வரைக்கும் தான் உங்களுக்கு குருவினுடைய பலகீனம் இருக்கு. இந்த வருஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா 3 விதமான பலன்கள் இருக்கு. ஏன்னா கரெக்டா ரிஷபராசியில் இருக்கும்போது வருடம் பிறந்துச்சு. மிதுனத்துல குரு வராரு. அக்டோபர் மாசத்துல வந்து கடகத்துக்கு போயிடுறாரு. கடகத்துல போய் 3 மாசத்துக்கு பின்னாடி திருப்பி வக்கரமாகி திருப்பி மிதுனத்துக்கே வர்றாரு. அப்ப மிதுனத்துல வக்கர குரு வந்து பெருசா கவலைப்பட வேண்டியது இல்லை. கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். அப்ப விருச்சிக ராசி, மகர ராசி, இந்த மாதிரி 6, 8, 12 ராசிகள் எல்லாமே திடீர் அதிர்ஷ்டத்துல மிகப்பெரிய உச்சத்தை அடைய போறவங்களும் இவங்க தான். அதனால பெருசா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். முதல்ல ஆரம்பிக்கும் போது மட்டும் மே மாசத்துல இருந்து கொஞ்சம் ஒரு 5 மாசம் கொஞ்சம் கவனத்தோடும் சிரத்தையோடையும் தொழிலில் இருங்க. உடம்பு கவனமா பார்த்துங்க. நல்லதொரு வாய்ப்புல மீண்டும் சந்திப்போம். நன்றியும் வணக்கங்களும்.